நீங்கள் கூட அந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து கலந்து கொண்டீங்க. அரசு கையில் ஆலயங்கள் அப்படின்னு H R&CE அப்படிம்போம், இந்து ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டு அப்படின்னு, சேரிட்டபிள் என்டோன்மெண்ட் போர்டுன்னு. அதில் இந்த இந்து அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மதத்தை இருக்குது. அதுவும் இந்துத்துவாங்கிறது தமிழகத்தில் வந்து காலூன்று நினைக்கிற நேரத்தில் நீங்கள் அந்த இந்துங்கிற பேரை எடுத்துட்டு தமிழ்நாடு அப்படின்னு மாத்திருங்க அப்படின்னு ஒரு புது விதமான ஐடியா செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர், சற்று மரியாதையோட அவருக்கு நீங்க பேச, மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காங்க.
எவன் சொல்லியிருக்கான்? ஓ, அந்த ரவுடி ஷீட்டர்னு அண்ணாமலை சொன்னாரு. இல்ல இல்ல ஒரு சின்ன டவுட், அந்த ரவுடி ஷீட்டர்னு அண்ணாமலை சொன்னாரு, அவர் தானே?
செய்தி அது நான் செய்தியில பார்த்திருக்கேன். அப்படி அவர் சொன்னதா அவரே அதே செல்வ பெருந்தகை.
இல்ல இல்ல அண்ணாமலை சொன்ன அவரே தானே இவரு? செல்வம்னு சொல்லுங்க. நீங்க வந்து அவரை போய் இனிமே செல்வ பெருந்தகைன்னு சொன்னீங்கன்னா, இதுல பாக்குறவங்க யாராவது செல்வ பெருந்தகைன்னு சொன்னீங்கன்னா, இனிமே வந்து என்ன யாராவது சொல்லும் போது கண்ணியமிக்க ஓமாம்புலியூரார் இல்ல வாழும் காகிதம் இல்ல அப்படின்னு என்ன சொல்லுங்க. ஏன்னா பணம் பவுச்சு வந்தா ஒரு ரவுடி பைய, ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், ஒரு பெருந்தகை அப்படின்னு அவராலே சொல்லிக்கிறார்னா, நான் இந்த தேசத்துக்காக, இந்த கலாச்சாரத்துக்காக, இந்த பண்பாடுக்காக என்னுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை அர்ப்பணிச்ச என்ன, நீங்கெல்லாம் என்ன பாராட்டலன்னா அப்புறம் யார் பாராட்டுவாங்க? அதனால ஒருவேளை என்ன செல்வ பெருந்தகைன்னு யாராவது எவனாவது சொன்னீங்கன்னா, அந்த யாராவது எவனாவது மரியாதையோட நாங்க உங்களை அழைக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்க இனிமே என்ன வந்து கண்ணியமிக்க ஓமாம்புலியூரார் அப்படின்னு சொல்றதுதான் நான் உங்களை வலியுறுத்தி வேண்டி விரும்பி நட்புடன் கேட்டுக்கிறேன். எச்சரிக்கையோட கேட்டுக்கல, நட்புடன் கேட்டுக்கிறேன்.
சரி, கன்னியமிகு ஓமாம்புலியூராரே சொல்லுங்க, இதுக்கு விளக்கம் என்ன?
அது அதாவதுங்க, அவர் அதுலயே இன்னொன்னு சொல்றாரு, காலத்திற்கேற்றபடி மாறிக்கொள்ள வேண்டும், அதனால அந்த காலத்துக்கேற்ற மாற்றங்கள் வரணும்.
இல்ல இப்ப அவர் மாறி இருக்காரு இல்லையா? நீங்க ஏற்கனவே அவர் எப்படி இருந்தாருன்னு சொன்னீங்க, இப்ப வந்து ஒரு மாநில கட்சியுடைய தலைவரா வந்திருக்காருல்ல, அவர் மாறி இருக்காரு தானே?
ஆனா அவரை நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய ஆரம்ப காலத்துல பூவை இதே அரங்கத்துல நம்ம பேசியிருக்கோம், பூவை மூர்த்தி கூட இருந்து அங்க ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணி பிரச்சனை பண்ணி அங்க இருந்து டாக்டர் கிருஷ்ணசாமி கிட்ட போய் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி ஆபீஸை அடிச்சு நொறுக்கிட்டு, அதுக்கப்புறம் திருமாவளவன் கட்சிக்கு வந்து அங்க இவங்களுக்குள்ள பங்கு பிரிக்கிற தகராறு வந்து அங்கிருந்து பகுஜன் சமாஜ் போய் பகுஜன் சமாஜில இருந்து இப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு இவர் வந்து சேர்ந்திருக்காரு. இதுக்கெல்லாம் முன்னாடி அவர் ரிசர்வ் பேங்க்ல கும இவரா அந்த ஓடும் பிள்ளையா அங்க ஆபீஸ் பாயா இருந்த போது அதுல இருந்து இவருடைய வரலாறு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆடிட்டருடைய கொலை வழக்குல இவர் சிக்கி சிபிஐல இருந்து குண்டர் சட்டத்துல போய், அதனாலதான் இளம் சிங்கம் அண்ணாமலை இவரை வந்து ரவுடி ஷீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இப்ப அதுலயே அவர் என்ன சொல்றாரு அந்த ஸ்டேட்மெண்ட்ல, காலத்துக்கேற்ப நம்ம மாறிட்டு அதனால வந்து தமிழ்நாடு ஆஹ் அறநிலையத்துறை அப்படிங்கிறாரு.
யார்?
நான் காலத்துக்கேற்ப மாறிக்கணும்ல. ரெண்டாயிரம் வருஷமா கையில எடுத்து வாயில சாப்பிடுறதுக்கு பதிலா வாயால சாப்பிடாம வேற ஏதாவது சாப்பிட ட்ரை பண்ணுவாரோ அவரு? இல்லைங்க, காலம் மாறிடுச்சுங்க, இனிமே நான் வாயால சாப்பிட மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவாரா? என்ன ஒரு பித்தலாட்டம், பைத்தியக்காரத்தனம். அப்ப இதே இந்த செல்வம் என்ன சொல்லணும், இந்த முன்னாள் ரவுடி ஷீட்டர் செல்வம் என்ன சொல்லணும், சர்ச்சு மசூதி எல்லாத்தையும் கொண்டு வந்து இதுல கொண்டு வந்து சேர்த்துருவோங்க. எல்லாத்தையும் ஒன்னாக்கி, இது மதச்சார்பற்ற நாடு. மதச்சார்பற்ற நாட்டுல மதத்துக்கு ஒரு சட்டம் இருக்கக்கூடாது. மதச்சார்பற்ற நாட்டுல மதத்துக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கக்கூடாது. எல்லா மதத்துக்கும் சமமா இருக்கட்டும். எல்லா சொத்தையும் நீங்க வக்போர்டு வேண்டாம். இந்த கிறிஸ்துவ இதுக்கெல்லாம் மேனேஜ் பண்ண அவங்க உங்களுக்கு டயோசிஸ் வேண்டாம். எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி அப்ப சொல்லு வேணா தமிழ்நாடு சமய தமிழ்நாடு வழிபடுவோர் நலச்சங்கம் ஏதோ ஒண்ணு வைங்க. அந்த மாதிரி வைக்க வைக்கணும்னு இவர் ஸ்டேட்மெண்ட், ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் இவர் கொடுத்தா இவர் ஒரு நல்ல தலைவர், ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல சிந்தனையாளர். இல்லைன்னா இவருக்கு வக்கரம் நிறைந்த ஒரு மனிதனா தான் பார்க்க முடியும். இவங்களுடைய நோக்கம்லாம் வேற. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், வடநாட்டுக்காரன் வேற, தமிழ்நாட்டுக்காரன் வேற. தமிழனுக்கு வடநாட்டுக்காரன் ராமனை கும்பிடுவான், தென் தென் தமிழ்நாட்டுல சிவனுக்கு மட்டும்தான் இங்க வேலை,
முருகன் தான், முருக வழிபாடு தான்,
இங்க முருக வழிபாடு தான். அதுக்கப்புறம் இங்க வந்து இந்த மதம் இந்து மதம் கிடையாது, இங்க தமிழ் மதம் தான். அதுக்கப்புறம் நான் வந்து சிறுதெய்வ வழிபாடுல தான் இருப்போம். அதுக்கப்புறம் சிறுதெய்வ வழிபாடு நீங்க வந்து கருப்பசாமி முனியசாமி மட்டும்தான் கும்பிட்டீங்க, மா மாரியம்மனை மட்டும்தான் கும்பிட்டீங்கன்னா எனக்கு குலதெய்வம் காளியம்மன் எனக்கு. அந்த மாதிரி நாம சிறுதெய்வ வழிபாடுன்னு இவங்க சொல்ற பார்வையில நம்மை பொறுத்த வரைக்கும் சிறுதெய்வம் பெருதெய்வம்ங்கிற வித்தியாசம் கிடையாது. நாம வழிபாடுக்கு போனோம்னா உடனே அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு போய் பிரதர் சண்டே இதுக்கு சர்ச்சுக்கு வரீங்களா பிரதர், அந்த கதை தான் இந்த ஆள் பேசுறது.
முன்னோர் வழிபாடு.
அதனால உள்நோக்கம் கண்டது கண்டிக்கத்தக்கது.